கோவையில முதல்வர் ஸ்டாலின் வந்து செம்மொழி பூங்காவை திறந்து வச்சிருக்காரு. அவசர கதியில திறக்கப்பட்டதா செம்மொழி பூங்கா அப்படின்னு ஒரு பார்வை வைக்கப்படுது. குறிப்பா பாத்தீங்கன்னா அரைகுறையா வந்து பணிகள் வந்து முடிஞ்ச நிலையில செஞ்சிருக்காங்க. இது வந்து பயத்தினால இருக்குமா மேம்?
<laughs> அவங்களுக்கு பயம் வந்து ரொம்ப நாள் ஆகுது. இவ்வளோ காலம் நாலே கால் வருஷத்துக்கு மேல அவங்களுக்கு வந்து அலட்சியமாக மக்கள் விரோத ஆட்சியே தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கும் அந்த பாணியை மாத்திக்கல. ஆனா மக்களை வசீகரிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணியாகணும், மற்ற ஒரு கவர்ச்சிகரமான திட்டங்கள் ஏதாவது போட்டாகணும்னு சொல்லி இவர் நம்ம சீஃப் மினிஸ்டரும் அவரோட மகன் துணை முதல்வரும் அங்கேயும் இங்கேயும் ஓடி டெய்லி ஒரு ரிப்பன் கட்டு கட் பண்ண வேண்டியதுதான், ஒரு நிகழ்ச்சியில வர வேண்டியதுதான், பேர் வேற நல்ல பேர் வைக்கிறதுக்கு நல்ல அதிகாரிகள் இருக்காங்களா, நல்ல நல்ல பேரை வைக்க வேண்டியதுதான். அது மாதிரி ஒரு காலம் போன கடைசின்னு சொல்லுவாங்க. காலம் போன கடைசியில ஆட்சியினோட இறுதி பகுதியில இப்போ போய் அதை இதையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு விஷயம்தான் இந்த செம்மொழி பூங்கா திறப்போம். செம்மொழி அதாவது எல்லாமே Sticker அரசியல் தான். உங்களுக்கு நீங்க தொடர்ந்து அரசியலை இந்த நாலரை வருடங்களாக நீங்க கவனிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னு திமுக அரசு எல்லாமே அதிமுக அரசு செயல்படுத்திய திட்டங்களை கடைசியா முடியிற ஸ்டேஜ்ல ஆட்சி மாறினதுனால அவர் வந்து இவங்க தங்களுடைய பேரை போட்டு கல்வெட்டை போட்டுக்கிறது, இல்லைன்னா சில திட்டங்களை முடக்கிடுறது, சில திட்டங்களை அப்படியே ஆமை வேகத்துல நகர்த்துறது. அது ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது பலாபலன்களை எதிர்பார்த்து இருப்பார்களோ என்னவோ தெரியவில்லை.